Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா kambu paniyaram. வாங்க இந்த அருமையான கம்பு பணியாரத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு kambu நான் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பச்சரிசி, அதாவது புழுங்கல் அரிசி வேண்டாம், பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை எல்லாம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறமா ஊற வைங்க. ஏன்னா கம்பில் அந்த கம்போட டஸ்ட்டு, அதாவது குப்பையெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கம்பில் குப்பை ஜாஸ்தியாக இருக்கனால அது மாதிரி செய்ய சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, இப்போ நல்லா கழுவி தண்ணி தெளிஞ்ச பிறகு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை கம்பு ஆட்ட, இந்த மாவை ஆட்டும்போது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பருபருவும் இல்லாமல் மீடியமில் ஆட்டி எடுக்கணும். அப்போ தான் paniyaram நல்லா வரும் சுடும்போது. இப்போ நான் ஆட்டி எடுத்துட்டேன். உப்பு போட்டு இதை 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து, சீரகம் இந்த எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயத்தையோ நல்லா நைஸாக பொடி பொடியாக அறுத்து சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு 3 பச்சை மிளகா. இதில் தேவைன்னா கேரட்டை திரும்ப சேர்த்துக்கலாம். நான் கேரட்டு இதில் சேர்க்கல. இது வேகட்டும் நல்லா. இப்போது பக்கத்து அடுப்பில் நான் பணியாரக்கல் வச்சுருக்கேன். இதில் கடலெண்ணெய் ஊற்றுறேன். இந்த பணியாரக்கல் நல்லா காயட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கின பிறகு நான் பாதி மாவை எடுத்து வச்சுட்டேன். பாதி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பாதி மாவில் இதை நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போது இந்த மாவை நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலக்கிட்டு இந்த பணியாரக்கல் காயிற அளவுக்கு இதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துக்கலாம் இந்த மாவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த சோள paniyaram, kambu paniyaram செய்யும்போது கடலை எண்ணெயில் இல்லை நல்லெண்ணெய் செய்யுங்க. அப்போ தான் நல்லா வாசமாகவும் மணமாகவும் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த paniyaram kambu paniyaram ஊற்றும் போது வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி திறந்து பார்த்தா பாதி வெந்திருக்கும். இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த kambu paniyaram நல்லா முருகலாக வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா முருக விட்டுடுங்க. இந்த kambu பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி, சின்ன வெங்காய சட்னி, பச்சை சட்னி, சின்ன வெங்காயத்தில் பச்சையாக அரைச்ச சட்னி, கார சட்னியெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது நல்லா முருகின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா முருகிருச்சு. இப்போ நான் எடுத்துட்டேன். இதே மாதிரி இன்னொரு கவை நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.